சென்னையில் உள்ள பலருக்கும் தெரியாத ஒரு கோவில்தான் அன்னை nimishambhal கோவில். சமீப காலமாக இந்த அம்பிகையின் மகிமையை கேள்விப்பட்டு பலரும் இக்கோவிலுக்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். குறிப்பாக தசமி நாளில் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வருகிறது. இவ்வளவு பரபரப்பான பகுதியில் இப்படி ஒரு அமைதியான மன நிம்மதியை தரும் கோவிலா என இந்த கோவிலுக்கு செல்பவர்கள் ஆச்சரியப்படாமல் இருக்கவே முடியாது. நிமிஷாம்பாளின் மகிமையை அறிந்து அவளின் அருளை பெற்ற பக்தர்கள் பலரும் இந்த அன்னையை தங்களின் குலதெய்வமாகவே நினைத்து வழிபடுகிறார்கள். கேட்ட வரங்கள் தரும் amman என்பதால் பெரும்பாலும் திருமணம், குழந்தை, வியாபாரம் ஆகியவற்றிற்காக இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். சென்னையில் புகழ்பெற்ற கோவில்கள், பழமையான கோவில்கள் என எத்தனையோ கோவில்கள் உள்ளன. ஆனால் பலருக்கும் தெரியாத மிக பழமையான கோவில்கள் சென்னையில் ஏராளமாக உள்ளன. அப்படி சென்னையின் பரபரப்பான மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள சவுகார்பேட்டை காசிச்செட்டி தெருவில் ஒரு அற்புதமான தன்னை தேடி வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றி வைக்கும் பழமையான amman கோவில் உள்ளது என்றால் கண்டிப்பாக யாராலும் நம்ப முடியாது. சென்னை பாரிமுனை என்றாலே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது அன்னை காளிகாம்பாள் கோவில்தான். அந்த கோவிலுக்கு அருகில் மிக குறுகலான ஒரு பகுதியில்தான் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் அன்னை nimishambhal என்ற திருநாமத்துடன் சிறிய விக்கிரகமாக நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். அது என்ன nimishambhal, பெயரே வித்தியாசமாக புதிதாக உள்ளது என யோசிக்கலாம். ஆனால் அன்னை நிமிஷாம்பாளுக்கு இந்தியாவின் பல பகுதிகளில் கோவில்கள் உள்ளன. கர்நாடகாவில் தான் அன்னை நிமிஷாம்பாளுக்கு முதன் முதலில் கோவில் எழுப்பப்பட்டது. பிறகு தமிழகத்தில் அன்னை நிமிஷாம்பாளுக்கு கோவில் இருப்பது சென்னை சவுகார்பேட்டை காசிச்செட்டி தெருவில் மட்டும்தான். பதினேழாம் நூற்றாண்டில் கர்நாடகாவில் மும்மடி கிருஷ்ணராஜா உடையார் என்பவர்தான் முதன் முதலில் nimishambhal கோவில் கட்டினார். நிமிஷாம்பாளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் அந்த பெயருக்கான காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். nimishambhal என்பதும் பலரும் ஒரு நிமிடத்தில் பக்தர்களின் குறையை தீர்ப்பதால் இந்த அம்மனுக்கு nimishambhal என பெயர் வந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல. நிமிஷம் என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு கண்கள் என்று பெயர். nimishambhal என்பது லலிதா சரஸ்ரநாமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அன்னையின் ஆயிரம் திருநாமங்களில் ஒன்று. ஒரே ஒரு பார்வையில் பக்தர்களின் துன்பங்களை சம்ஹாரம் செய்து அவர்கள் வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடியவள் என்பதால் இந்த அம்பிகைக்கு nimishambhal என்ற திருநாமம் ஏற்பட்டது. முன்பு ஒரு காலத்தில் முக்தராஜன் என்ற மன்னன் கலிதர்மத்தின்படி ஆட்சி செய்து வந்தான். அவனது ஆட்சியில் மக்கள் சுபிட்சமாக வாழ்ந்து வந்தனர். ஒரு சமயம் ஜானு சுமண்டலன் என்ற அசுரன் முக்தராஜனின் நாட்டு மக்களுக்கு பெரும் துன்பத்தை அளித்து வந்தான். அவனை அடக்க முக்தராஜன் எத்தனையோ முயற்சிகளை செய்தும் அது தோல்வியில் முடிந்தது. இதற்கு என்னதான் தீர்வு என ரிஷிகளை அழைத்து கேட்டான் முக்தராஜன். அதற்கு அவர்கள் அன்னை பராசக்தியால் மட்டுமே அது முடியும் என்றனர். இதனால் அன்னை பார்வதி தேவியை அழைப்பதற்காக பெரும் யாகம் ஒன்றை நடத்தினர். அந்த யாக குண்டத்தில் இருந்து பத்து திருக்கரங்களில் வாள், கேடயம், வில், அம்பு போன்ற பலவிதமான ஆயுதங்களுடன் அம்பிகை காட்சி கொடுத்தார். யாகத்தீயில் இருந்து உக்கிரமாக வெளிப்பட்ட நிமிடத்தில் தன்னுடைய கோபக் கண்களால் அந்த அசுரனை அன்னை பார்த்தாள். அவன் எரிந்து சாம்பலானான்.
அப்போது அன்னையை போற்றி ரிஷிகளுக்கு வேண்டும் வரங்களை அளித்தாள் அன்னை. அந்நாட்டு மன்னனிடம் என்ன வரம் வேண்டும் என கேட்க அவன் தனக்கு குழந்தை இல்லை என கூறி முறையிட்டதால் அந்த நிமிடமே ஒரு குழந்தையை மன்னனின் கையில் கொடுத்து மறைந்தாள். பார்வையில் அசுரனை அழித்த amman என்பதால் nimishambhal என்ற பெயர் ஏற்பட்டது. nimishambhal மன்னர்களின் வம்சமான சத்திரிய குலத்தின் தெய்வமாக வணங்கப்படத் துவங்கினாள். சென்னை சவுகார்பேட்டையில் சத்திரிய மற்றும் வைஷ்ணவ குலத்தவர்கள் அதிகம் வசிப்பார்கள். வட மாநிலத்தில் இருந்து இங்கு வியாபாரம் செய்வதற்காக பல நூறு வருடங்களுக்கு முன் வந்த ஒருவர் வீடு கட்டுவதற்காக நிலத்தை வாங்கி அங்கு கிணறு வெட்டியுள்ளார். அந்த கிணற்றில் நிமிஷாம்பாளின் ஐம்பொன்னால் ஆன அழகிய உற்சவ சிலை கிடைத்துள்ளது. கிணற்றிலிருந்து தங்களின் குலதெய்வமே கிடைத்ததால் இந்த தெய்வம் இருப்பதற்கான இடம் என எண்ணி இந்த இடத்தை கோவிலுக்கே அளித்தார். இங்கிருந்த வியாபாரிகள் சேர்ந்து நானூறு ஆண்டுகளுக்கு முன் இந்த கோவிலை கட்டியதாக சொல்லப்படுகிறது. நெருக்கமான கடைகளுக்கு மத்தியில் மூன்று நிலை சிறிய கோபுரங்களுடன் அமைந்துள்ள இக்கோவிலுக்குள் நுழைந்ததும் நிமிஷாம்பாளை தரிசிக்க முடியும். amman சன்னதிக்கு இடதுபுறம் விநாயகர், முருகன், ஆஞ்சநேயர், சிவன் ஆகிய சன்னதிகளும் பின்புறம் நவகிரக சன்னதியும் உள்ளது. ஆதிசங்கரர் வந்து வழிபட்ட தலங்களில் இதுவும் ஒன்று. கருவறையில் அன்னையின் முன்பு மேரு ஒன்றும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. சிறிய ஆலயமாக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயம் என்பதால் பலரும் வந்து வணங்கி செல்கிறார்கள். இங்குள்ள வியாபாரிகள் தினமும் காலையில் வந்து இந்த அம்மனை தரிசித்த பிறகே தங்களின் வேலைகளை துவங்குகிறார்கள். அன்னை nimishambhal யாக குண்டத்தில் இருந்து வெளிப்பட்டு அசுரனை வதம் செய்தது தசமி திதி நாளில். அதனால் தசமி திதியில் அதிக அளவிலான பக்தர்கள் வந்து வழிபடுகிறார்கள். தசதி தசமி திதியில் இந்த கோவிலுக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றி தங்களின் கோரிக்கைகளை சொல்லி பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். தொடர்ந்து பத்து தசமி திதி வந்து வழிபட வேண்டுமாம். ஆனால் ஐந்து தசமி நிறைவடைவதற்குள்ளாகவே அன்னை nimishambhal பக்தர்களின் கோரிக்கையை நிறைவேற்றி தந்து விடுகிறாள். அப்படி வேண்டுதல் நிறைவேறியவர்கள் கோவிலுக்கு வந்து அன்னைக்கு அபிஷேகம் செய்வது, பிரசாதம் படைத்து வழிபடுவது, புடவை வாங்கி சாற்றுவது என தங்களால் முடிந்தவற்றை செய்து வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறார்கள்.